செம்ம சைஸில் இருக்குது மாடு. சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கிணறு பாருங்க, பெரிய கிணறு. தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. சப்போட்டா மரம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஏதாவது ஒரு பழம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். எதுவுமே கிடைக்கலையே. என்னடா பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, என்னவோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். ஏய், என்னடா வேணும், என்னடா வேணும், என்னடா வேணும்? மேலே போயிடலாம். அண்ணா பார்த்தீங்கன்னா ஆலாங்க தலைவர் வந்துருக்குது. பூரி இட்லி, பூரி இட்லி, வடை, தோசை, பொங்கல். என்னடா பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, என்னவோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம். ஏய், என்னடா வேணும், என்னடா வேணும், என்னடா வேணும்? வாங்கடா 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 வாங்கடா. விட்றா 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 விட்றா. ஓடியா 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 ஓடியா. வாங்கடா. கயிறை விட்றா, கயிறை விட்றா. ஓடியா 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 ஓடியா. பிச்சு கட்டுன்னு பாரு, போயிட்டானுங்க. நாட்டு பையங்க இவங்கெல்லாம். மிஸ்டர் எஸ்எம்டி மச்சான், சொல்ல மச்சான்.
நான் பாக்கல மச்சான்.
ஹாய் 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 சொல்லு. அதாவது வீடு கிரகப்பிரவேசம் போயிட்டு இருக்கோம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டம், என்ன ஊர் அது, என்ன பஞ்சாயத்து? நரசிங்கபுரம் பஞ்சாயத்து, kalarapatti தலைவர் திரு வெங்கடேசன் அவருடைய வீடு கிரகப்பிரவேசம் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு இன்னைக்கு விழாக்கு தான் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மச்சான் பாரு கூட வந்து நல்லா காலையில் எனர்ஜியாக இருக்கான் மச்சான்.
சரக்கு சரக்குலே இருக்கிறான்.
நல்லா எனர்ஜியாக இருக்கான் மச்சான். வணக்கம் தமிழ் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச தலைவரோட வீடு கிரகப்பிரவேசம் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நண்பர்கள்லாம் அங்கே நிற்கிறாங்க, டைம் ஆயிடுச்சு. போயிட்டு இன்றைக்கி விழா அங்கே தான் பண்ண போகிறோம். ஸோ எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
என்னன்னு பார்த்து வந்தா அதுக்குன்னு வீடியோ எடுத்துட்டு என் மச்சான் தான் ரொம்ப பிஸியாக இருக்கான்.
மச்சான் உடம்பு மச்சான் ஏறி மச்சான் இப்போ என்ன பட்டேன்டா ஏறி வந்து
ஜிம்முக்கு போகிறேன் மச்சான். அப்பா அவங்க வீடு கிரகப்பிரவேசம் முடிச்சிட்டே ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க போல இருக்குது. இன்னத்தையும் தான் வந்து சேர்ந்துக்கிறோம் மச்சான். வந்து வீட்டுக்குள்ளே கூட போகல, அப்படியே சாப்பிட கூட்டின்னு வந்துட்டாங்க. சாப்பிட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். விலாகுப்பா. Okay okay. ஏன் எடிட்டிங்கில் தூக்கிடாதங்கன்னு தான் சும்மா. சாப்பாடு முக்கியமா? சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிட்டு வந்தேன்.
ஐயோ வா, நாங்கள் மட்டும் தாங்க இருக்கிறோம். எல்லாம் காலையிலே வந்து போயிட்டு இருக்காங்க.
அப்புறம் வந்த
ஆ ஒருத்தர் இல்லை, நாங்கள் தான் இப்போ லாஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். சரி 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 சரி.
இட்லி இட்லி தோசை தோசை சட்னி சட்னி. சாப்பிடணும். நான் இப்போ சாப்பிட்டா
ராஜா வந்து போயிட்டாங்க.
சாப்பிட்டியா?
இட்லி, மெதுவடை, பூரி, வேற என்ன?
தோசை
தோசை, ஒரு ஸ்வீட்டு,
தலைவரா உக்கார் தலைவரா. நான் பார்த்தேன்.
தோசை, வடை.
ஒரே தோசை ஒரு இட்லி வாங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா மிட்டூர் தலைவர் காலைல தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணண்ணா, ஹாய் சரவணா.
பாரு எப்படி இருக்குதுன்ட்டு வேலை.
ஆ
ஒரு இலை அப்படியே நிக்குது.
சாப்பிடு.
ஹாய் மச்சா. என்ன மச்சா ஐட்டம் வந்துருக்குது? பூரி இட்லி, பூரி இட்லி, வடை, தோசை, பொங்கல்.
ஒரு இட்லி ரெண்டு இட்லி.
மச்சா திருப்தியாக சாப்பிடு மச்சான்.
நான் சாப்பிட்றேன் மச்சான்.
என்ன ஏன்டா சுத்தி சுத்தி இருக்கிறா?
யாருன்னு தெரியுதுங்களா? ஜவ்வாது மலை ஆண்டி கவுண்டர் பேரன் மிஸ்டர் SMD N Selvamani, கூட்டுறவு சங்க துணைத் தலைவர்.
என்ன பண்ற?
அது ஒரு மேலே மாடியில் போயிட்டு பார்ப்போம். ராம்ஜெயா, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுப்பா சாப்பாடு, அருமையாக இருந்துச்சுப்பா.
சூப்பர். Okay okay.
என்ன சொல்ல, சாப்பாடு அருமையாக சூப்பராக இருந்துச்சுப்பா சாப்பாடு.
அப்படி சொல்ல. ஓகே ஓகே. கீழே பார்த்தோம். இப்போ வந்து மேலே ஒரு ரூமு போட்டிருக்காரு. ஸோ அவங்க கட்சி பிரமுகர்லாம் எல்லாம் வந்திருக்காங்க. மிட்டூர் தலைவர், துணைத் தலைவர், Alangayam தலைவர், நர்சிங் தலைவர் தான் இப்போ வீடு கிரகப்பிரவேசம்.
ஜனவரி லாஸ்ட் ரிசல்ட்
அப்புறம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
சார் வா தலைவர், வா தலைவர். எங்க இன்டர்வியூ கேள்வி கேட்கறாரு.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஜாலி.
எனக்கு சும்மா சும்மா அதே தான் நானும் சொல்றேன். எங்களுக்கு பரீட்சைக்குனாலே பயம், டீச்சர் கேள்வி கேட்டாலே எங்களுக்கு பயம்.
அதான் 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 அதான்.
பயம்.
தலைவர் அங்கே நின்று எடுத்துக்கலாம். வா தலைவர், போட்டோ செல்லில்.
இந்த இதுலேயே அண்ணன் எடுக்கிறாருல, அதுலேயே வாங்கிக்கலாம்.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தான் லாஸ்ட்டு. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்க Alangayam தலைவர், மிட்டூர் துணைத் தலைவர். அண்ணன்
ஒரு போட்டோ எடுத்துல வாச.
மறுபடியுமா நீ குரூப்ல போட்டுருவிய?
அட வாசாமி ஐயா என்ன போட
மிட்டூர் தலைவர் தான் இங்கே வந்து எல்லாமே பார்த்து செஞ்சிட்ருக்காரு.
புதுமனை புகுவிழா தானே? புதுமனை புகுவிழா தானே?
பெருமா போட்டு குரூப், என்னோட குரூப் எல்லாம் போட்டுருவ நீ.
அட வாங்க, சொந்தக்கார வாங்க, போலீஸ்கார வாங்க.
முடியாது, மாஸ்க் தான் போட்டுக்கணும்.
வேணாம்.
எது வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், எல்லாம் வாங்க.
வா, இந்த பக்கம் வாங்க.
வீட்டுக்கு போகிறதுக்கு வெளியே ஆசைப்படுறோம்.
ஹலோ,
ஆமா எழுந்துட்டியா?
இந்த பக்கமா இந்த பக்கமா இருக்கிற மாதிரியா?
அப்படிதான் அப்படிதான்
இது உருளைக்கிழங்கு இருக்கு.
தண்ணி கொடுங்கங்க.
நல்ல வேலை செய்யறா.
ஏன் தலைவரை போதுமா? சாப்பிடு தலைவரை.
தலைவரா ஏன் கோபம் முட்டியா?
கோபம் இல்லை, சந்தோஷமா மாறிக்கிட்டேன்.
நான் ராம்ஜெயன் அண்ணா ஃபோக்கஸ் பண்ணேன். மறைக்குது பண்ணா கை விரல்.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்குது.
ஆ சரி சரி, ராம்ஜெயன் அண்ணா ஃபோக்கஸ்.
மேலே போயிடலாம்.
மேலே போயிடலாம்.
நான்
அண்ணா பார்த்தீங்கன்னா Alangayam தலைவர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
போட்டோ எடுத்துருங்க. ரைட் ரைட் ரைட். வாடா கோட்டை
வா தலைவர், எல்லாம் தான் வாங்க. அவர் எடுக்கிற
வாங்க.
இல்லை இல்லை,
வா ராவணா,
ராம்ஜெயா வா, ராம
வா வா தம்பி வா.
வா, அண்ணன் இந்த பக்கம்
கண்ணு வந்தாங்க வந்தாங்க சாமி.
அப்படியே
யார் எல்லாம் வந்துட்டாங்களா? ராமெல்லாம்
ஜிகர்தண்டா 2ல.
யூடியூப் சேனலுக்கு KS Venkat.
ஏதாவது பேசுனா? ஓ ஓகே ஓகே. ஏதாவது பேசுனா?
உங்க முன்னாடி பேசவே முடியல.
மச்சான் அதெல்லாம் பேசு மச்சான்.
அப்புறமா நீங்கள் கிண்டல் பண்ணுறதுக்கு அவன் எங்கே பேசுறான்?
அவர் எடிட்
ஆனால் உங்க முன்னாடி தானே பேச முடியல.
சோக்கு எதுனா சொன்னாதானே மச்சான் தெரியும்.
கல்லடுங்கன்னு சொல்ல வரியா?
ஆன் பண்ணுறது
கவர் இல்ல, அப்படி வச்சு
சரி.
வாங்க.
அப்படியே
நான் தப்பா பண்றேன்.
நீ அதை ஏதாவது பேசுப்பா. நல்ல மாடு
நைட்
மேலே போயிடலாம் அப்படியே மேலே.
அருமையா ஓடுது. எங்களுக்கு தெரிஞ்சதான் பேச முடியும்.
சந்தைக்கு போறியே
சரவணண்ணா, நம்ம எங்கே போனாலும் இந்த மாதிரி மாடு கிடச்சிது நான் பார்க்குறதுக்கு.
பாரு எப்படி இருக்குது, என்ன அழகா இருக்குது, என்ன அழகா இருக்குது பாரு, இங்க பாரு.
பாருண்ணா கொம்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஆ வாங்க பார்க்கலாம். பாருங்க, கிரக பிரவேசம் முடிச்சுட்டு இங்கே நிலத்துக்கு வந்தால் எப்படியா போட்ட மாடு ஒன்று காளை ஒன்று இருக்குது பாருங்க. கொம்பு பாரு என்ன சைஸில் இருக்குதுன்னு பாரு, செம்ம சைஸில் இருக்குது மாடு. சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கிணறு பாருங்க, பெரிய கிணறு. தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு. அம்மாடி செம்ம ஒரு 30 மீட்ரு ஆழம் இருக்குங்க உள்ள. அதுக்கீழே தான் தண்ணி இருக்குது, மீனுங்கெல்லாம் உள்ளே இருக்குது. இந்த வில்லேஜ் வாழ்க்கையே வந்து செம்மையாக இருக்குங்க. ஜாலியாக நிலத்துல சாப்பாடெலாம் சாப்பிட்டு ஜாலியாக மரத்துக்கடியில் பார்த்து தூங்கும் போது எப்படி இருக்குது தெரியுமா, ஜம்முன்னு தூக்கம் வரும். ஸோ அதெல்லாம் தொலைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பராக இருக்குது காளை. கொம்பு பாருங்க, நல்ல தரமான மாடு, நல்ல பெரிய மாடு.